தலித் மக்கள் மிலிட்டரியில போய் சேர்ந்து வெள்ளக்காரன் வேலை பார்த்தவங்க கொடூரமானவர்கள். தலித் மக்கள் அவங்க பிரிட்டிஷ்காரோட சேர்ந்துக்கிட்டு சுதந்திர போராட்டம் பண்ண எளிய பெண்களை, ஒரு தாயை, குழந்தைகளெல்லாம் படுகொலை பண்ணவர்கள்.
அவரை வச்சிருக்கிறாங்க தான் கேப்டன்.
மிலிட்டரிக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த சீனை வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஏன் அவர் மிலிட்டரிக்கு போகணும் அப்படின்னா நவீன துப்பாக்கிகள் சுடுறாரு பாத்தீங்களா, அந்த ட்ரைனிங் உள்ளூர்ல கொடுப்பாங்க.
பாத்தீங்கன்னா அந்த ட்ரைனிங்
எந்த மாட்டுக்கறி சாப்பிடுவது இந்திய சமூகத்தின் மற்ற சமூகத்திலிருந்து தலித் மக்களை மிக கேவலமாகவும் ஒடுக்குமுறைக்குள்ளார மக்களாக, தீண்டாமைக்குள்ளாகிற மக்களாக இந்த இந்து சமூகம் கட்டமைச்சதோ அந்த மாட்டுக்கறி உணவு தான் வெள்ளக்காரன்ட்ட தலித் மக்களை வந்து ஒரு சிறப்பான இடத்துக்கு கொண்டு போய் பக்கத்துல நிக்கிறான்.
வச்சுக்கிட்டு
அவனை வந்து செத்து போடான்னா செத்து போயிடுவான். அவ்வளவு அடிப்பட்ட வந்து நிக்கிறான். அவனை சுடுறதுக்கு அவர் வந்து என்ன பண்றாரு, அவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டு ஆன் பண்ணிட்டு டப்ப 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 அடிக்கிறாரு. அவன் என்னடா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறான். அதாவது நின்று அவன் காமிச்சுக்கிட்டே இருக்கான். நூற்றுக்கணக்கான குண்டுகள் இவ்வளவு பெரிய துப்பாக்கி வந்து உடல்ல போகும்போது கூட அவன் கையை காலை அசைச்சு ஒரு கேப்ரா டான்ஸ் மாதிரி ஆடிக்கிட்டே சாகுறான்.
பாத்தீங்கன்னா இவருக்கு உதவி செய்வது
அப்படிங்கிறதுக்கு அங்க ஒரு ஆயுத கடத்தல் வராரு. அவர் யாருன்னா ஒரு மலையாள மனோபாலா மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அது மாதிரி ஜிவி பிரகாஷோட பின்னணி இசை.
அவரை
யாராவது அவர்கிட்ட இருந்து அந்த வாத்தியங்களை வந்து கொஞ்ச நேரம் வாங்கி கொஞ்ச நேரம் ஒளிச்சு வச்சிருந்தாங்கன்னா, ஒரு நிமிஷமாவது ஒளிச்சு வச்சிருந்தாங்க நல்லா இருக்குமே. நான் எந்த படத்தையும் முத நாளே போய் தியேட்டர்ல பாக்குறதே கிடையாது. நீ பார்த்தே ஆகணும், பார்க்கலன்னா ரத்தம் கக்கி சாவுங்கிற மாதிரி அந்த படத்தை பற்றியான ப்ரொமோஷன்ஸும் ஊடகங்களும் மற்றவங்களும் ஒரு பொது கருத்தை உருவாக்குவாங்கல்ல. பல படங்களுக்கு இப்போ ஜெயிலருக்கு, அதுக்கு முன்னால் வந்த விஜயோட படத்துக்கு, அதுக்கு முன்னால் வந்த அந்த பொன்னியின் செல்வனுக்கு முதல்ல வந்ததுக்குன்னு ஒரு பொது கருத்து, படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ எல்லாரும் பார்க்கணுங்கிற ஒரு பொது கருத்து உருவாக்கி போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா. அப்போ கூட நான் அந்த படங்களை போய் தியேட்டரில் போய் பார்க்கல. ஆனால் தியேட்டரில் போய் பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், தியேட்டரில் பார்ப்பேன். எனக்கு தியேட்டரில் பார்க்குறது பிடிக்கும். ஆனால் முதல் நாளில் போய் பார்க்குறது வந்து என்ன நம்மளை சாட்டையால் அடித்து சினிமாவுக்கு அனுப்புறதுங்கிறதுனால நான் தியேட்டர்களுக்கு ரொம்ப அதிகமாக பார்த்தே ஆகணும். பார்த்துட்டீங்களா? ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது நீங்கள் ஜெயிலர் பார்த்துட்டீங்களா, நீங்கள் பொன்னியின் செல்வன் பார்த்துட்டீங்களா அப்படின்னு ஒரு பொது கருத்தை மாற்றுறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு நான் எப்பவுமே வழியாக மாட்டேன். ஆனால் இந்த படத்தை வந்து நான் வந்து அது நேற்றா ரிலீஸ் ஆச்சு, நேற்று முந்தா நாள் ரிலீஸ் ஆச்சு, முதல் நாள் இந்த captainmiller. இந்த படத்தை போய் நான் வந்து தியேட்டரில் நேற்று ஈவினிங் ஷோ பார்த்தேன். அதுக்கு காரணம் வந்து அதில் ஒரு வசனம் வந்து வைரலாக போச்சு இல்லை, அது அதை விடவும் என்னுடைய தோழர்கள் வந்து நம்ம தோழர் அருள் எழிலனும் வேந்தனும் ஃபோன் பண்ணி அந்த படத்தை பார்த்துருவோம், அந்த படத்தை பற்றி பேசுவோம், நீ கண்டிப்பாக பேசுங்க அப்படின்னு அவங்க என்னை வந்து அதை நோக்கி தள்ளினதுனால நான் உணர்ச்சி வசப்பட்டு அந்த படத்துக்கு போயிட்டேன். இதே மீறி ஒரு சினிமா பிரமுகர், ஒரு முக்கியமானவர் வந்து என்னை எச்சரிக்கை கொடுத்தார், அந்த படத்தை பார்த்துட்டு பார்த்துக்குங்க அப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னாரு. அதையும் தாண்டி போனேன். கடைசியில் அந்த எச்சரிக்கையை தாண்டி போனது வந்து எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிறது அந்த படம் எனக்கு ஒவ்வொரு சீன்லையும் உணர்த்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த படத்தில் மையமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயங்கள், பேசப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து Dhanush வந்து ராஜ்குமாரோட மகன் கன்னட நடிகர்கிட்ட பேசுகிற ஒரு சின்ன ஒரு துண்டு சீன் வந்து வைரலாக வந்தது இல்லை. வெள்ளைக்காரன் நம்மளை வந்து உள்ளூரில் இருக்கிறவன் நம்மளை வந்து செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னான். பட்டாளத்துக்கு போன வெள்ளைக்காரன் நமக்கு பூட்ஸ் கொடுத்தான். நம்மளை வந்து இவன் மனுஷனாவே மதிக்கலை, அவன் நம்மளை மனுஷனாவே மதிச்சான் அப்படின்னு, இவன் மிதிச்சான் அவன் மதிச்சான் அப்படின்னு பேசுனது இருக்குது பார்த்தீங்களா. அதை பார்த்து பயங்கர வைரலாக போச்சு. படத்தில் அந்த வசனம் இருக்குது. ஆனால் என்ன வேடிக்கைன்னா, இந்த வெள்ளைக்காரன் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தான், இங்கே உள்ளூரில் இருக்கிறவன் நம்மளை சாதி ரீதியாக வந்து கோயிலுக்குள்ளே போக விடலை, ரோட்லேயே நடக்க விடலை அப்படிங்கிறத சரியாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் படத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் வருது. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் அந்த சீனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் அது அந்த அவ்வளவு வந்து ரொம்ப பாசிட்டிவாக பிரிட்டிஷ் அரசு வந்து இங்கே வந்து தலித் மக்களை படிக்க வச்சுது, இங்கே இருக்கிற உள்ளூர்லேயே வந்து நடக்க விடல அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியாக சொல்லியிருந்த கண்ணோட்டம் இருந்தது அந்த வசனத்தில். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த வசனத்துக்கு எதிராகவே இருக்குது. அவர் மிலிட்ரிக்கு போகிறாரு. மிலிட்ரிக்கு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போய் இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் மிலிட்ரியில் சேர்ந்ததுக்கு பிற்பாடு ஷூ கொடுத்தான், பூட்ஸ் கொடுத்தான், அதெல்லாம் போட்டுட்டு போறாரு. போனால் என்ன பண்ணுறாரு, என்னவா சொல்லுது படம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு சுச்சுவேஷனில் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இவங்களே கிரியேட் பண்ணி ஜாலியன் வாலாபாக் மாதிரி ஒரு படுகொலை செட்டப்பை பண்ணி அங்கே வந்து பெண்கள் குழந்தைகள் எல்லாம் வந்து ஒரு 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 வெள்ளைக்காரனுக்கு எதிராக கப்பல் வருது, அதுக்கு எதிராக நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க நூற்றுக்கணக்கானவங்க. அவங்கள ஈவிரக்கம் இல்லாமல், அதாவது இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மிலிட்ரியில் போய் சேர்ந்து வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்த்தவங்க வசனத்தில் அவ்வளோ சூப்பராக சொல்லிட்டு காட்சியில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா மிக கொடூரமானவர்கள் தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்க பிரிட்டிஷ்காரோட சேர்ந்துக்கிட்டு சுதந்திர போராட்டம் பண்ண இங்கே இருக்கிற சாதாரண பெண்களை, எளிய பெண்களை, ஒரு தாயை, குழந்தைகளெல்லாம் படுகொலை பண்ணவர்கள்னு தான் கன்வே ஆகுது அந்த படத்துலங்கிறது. எவ்வளோ பெரிய மோசடியானது. அப்புறம் ஏன் அந்த காட்சியை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இவர் மிலிட்ரிக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பாக அந்த சீனை வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன் அவர் மிலிட்ரிக்கு போகணும் அப்படின்னா, வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடத்துறாரு, நவீன துப்பாக்கிகள் சுடுறாரு பார்த்தீங்களா, அந்த ட்ரைனிங்கை உள்ளூர்ல கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் எடுக்கிற லாஜிக்காக என்ன பண்றாரு, இவரை வந்து மிலிட்ரிக்கு, அதாவது பிரிட்டிஷ் இராணுவத்தில் வேலைக்கு சேருவதற்கான ஒரு மோட்டிவேட் சீனா மட்டும்தான் அது பயன்படுத்தப்பட்டிருக்கே தவிர அதில் எந்த பொலிட்டிக்கலும் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அது அந்த எளிய மக்களுக்கு, மிலிட்டரியில் சேர்ந்த மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டமாக தான் அதை காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறது கண்டனத்துக்குரியது. அதில் இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லணும். இவங்க போகிற போக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு தோணலாம், இப்படி தான் அந்த அங்கே அதில் மிலிட்டரியில் இருந்த தலித் மக்கள், இங்கே இருந்த இந்திய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மிலிட்டரியில் போய் இங்கே இருக்கிற மக்களை கொன்னாங்களான்னு. உண்மை அது அல்ல. ஆனால் என்ன நடந்ததுன்னா, மகாராஷ்டிரத்தில், குறிப்பாக மகாராஷ்டிரத்தில் கிழக்கிந்திய கம்பெனி உள்ளே போகும்போது சிவாஜி ஆட்சி முடிந்து அங்கே எங்கே ஆட்சி வருதுன்னா பார்ப்பன ஆட்சி வருது. எனக்கு தெரிஞ்சு பார்ப்பன அதிகாரத்தில் இருந்தது அதுதான் நினைக்கிறேன். கிழக்கிந்திய கம்பெனி வரும்போது மகாராஷ்டிரத்தில் பேஷ்வாக்கள் ஆட்சி, முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் தான் மன்னர்களாகவே இருக்கிறாங்க. அந்த பேஷ்வாக்கள் ஆட்சியில அதுவரை இந்தியாவில் இல்லாத மிக கொடூரமான தலித் மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வராங்க. என்ன சட்டம் கொண்டு வராங்கன்னா, குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, தலித் மக்கள் வீதிகளில் நடக்கும்போது வெளியில வீதியில வந்து எங்கேயாவது நடக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க காலையில 5 மணில இருந்து 11 மணி வரைக்கும் வெளியில வரக்கூடாது. அதே மாதிரி மாலையில வர்றதா இருந்தா மாலையில 3-4 மணிக்குல இருந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேல வரக்கூடாது. என்னன்னா சூரியன் உதிச்சு அது மேல போகுது இல்ல, அப்போ வரைக்கும் காலையில, மாலையில சூரியன் வந்து இந்த பக்கம் போய் மறையிற நேரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு நேரத்துல வரக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போடுறான். எதுக்காக போட்டிருக்கிறான் பேஷ்வா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இந்த தலித் மக்கள் மகர் சமூக மக்கள் இருக்காங்கல்ல, தலித் மக்கள், அவங்க ரோட்ல வரும்போது இந்த நிழல் இருக்குல்ல, காலை சூரிய வெளிச்சத்தில் நிழல் வந்து நீண்டு போச்சுன்னா அது மற்ற ஜாதிகாரங்களை மடக்கும், அதனால தீட்டாயிடும் அப்படின்னு காலை மாலை அந்த நேரத்தில் போகக்கூடாதுன்னு ஒரு கொடூரமான சட்டத்தை போட்டிருந்தாங்கிறது தான் நடைமுறை. அந்த பேஷ்வாக்கள் தலித் மக்களை நடமாட கூட விடல, அவ்வளவு கொடூரமான ஒடுக்குமுறை செய்த ஒரு அரசாக இருக்குது. அப்பதான் கிழக்கிந்திய கம்பெனி உள்ள வருது. அப்ப கிழக்கிந்திய கம்பெனி உள்ள வரும்போது அவன் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறான். ஆள் எடுக்கும்போது தன் சொந்த ஊரில், இதை வந்து நான் பல மேடைகளில் பேசியிருக்கிறேன், 10, 11, 12 வருஷமா இதை நிறைய மேடைகளில், ஏன் பிரிட்டிஷ் அரசை வந்து இங்க இருக்கிற நீதி கட்சிகள் அல்லது பெரியார் அம்பேத்கர் என்ன கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க, தலித் மக்களுக்கு அவங்க எப்படி ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறேன். மகர் சமூக மக்கள், தலித் மக்கள் இராணுவத்துக்கு போகும்போது அவங்க வந்து மிலிட்டரி அது வெள்ளைக்காரனுக்கு அடியாளா போறவங்க ஒரு கண்ணோட்டத்துக்கு போல, மாறாக தம் ஊர்ல வாழ்வதற்கு கூட சுவாசிப்பதை தவிர வேறு எந்த உரிமையும் இல்லாத சமூக மக்களாக ஒடுக்கப்பட்டிருக்கிறோமேன்னு பேஷ்வாக்களுக்கு எதிரான ஒரு போரை தொடுத்துவதற்கு தான் பிரிட்டிஷ் ராணுவத்துல, கிழக்கிந்திய கம்பெனி ராணுவத்துல சேர்ந்தாங்களே தவிர அவர்கள் வந்து அடியாளாக சேரல அப்படிங்கிறது அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். பிரிட்டிஷ் ராணுவம் அல்லது வெள்ளைக்காரர்கள் கிழக்கிந்திய கம்பெனி இங்க வரும்போது இங்க இருக்கிற தலித் மக்களுக்கும் வெள்ளைக்காரனுக்கும் ஒரு பாண்டிங் வந்தது. எப்படி வந்ததுன்னா, சிப்பாய்களா போனாங்க, அதுல வெள்ளைக்காரன் அவங்களை எப்படி பயன்படுத்தினான் இருக்கு. அந்த சிப்பாய்களா போகும்போது போர்க்களங்கள்ல வெள்ளைக்காரர்கள் என்ன பண்ணார், பிரிட்டிஷ்காரனை அந்த வெள்ளைக்காரனை வந்து பின்பக்கத்துல வச்சுட்டு இங்க முன்னால போன இந்திய சிப்பாய்கள், குறிப்பாக தலித் மக்களை முன்களத்துல வச்சு களபலியாக கொடுத்தது வெள்ளைக்காரன் யார் கொடுத்தாருன்னா இந்த மக்களை தான் கொடுத்தான் அப்படிங்கிறது. மாறாக அவனோட மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கம் இருக்குல்ல, அவன் மாட்டுக்கறி விரும்பி சாப்பிட்றவன் வெள்ளைக்காரன். அந்த மாட்டுக்கறி சமைக்கிறவர்கள் இந்த இந்தியாவில் வந்து யாருமே இல்லாத போது அதை யார் சாப்பிட்றாங்க யார் சமைக்கிறாங்கன்னு பார்க்கும்போது இங்க இருக்கிற தலித் மக்கள், மாட்டுக்கறி சாப்பிட்ற தலித் மக்கள் தான் அதை சமைக்கிறாங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தலித் மக்கள் பெரும்பாலும் பிரிட்டிஷ் அல்லது கிழக்கிந்திய வெள்ளைக்காரன் சமையல்காரா போவதற்கு எது இங்க அவங்க பயன்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாட்டுக்கறி சாப்பிடுவது இந்திய சமூகத்தில் மற்ற சமூகத்திலிருந்து தலித் மக்களை மிக கேவலமாகவும் ஒடுக்குமுறைக்குள்ளார மக்களாகவும் தீண்டாமைக்குள்ளாகிற மக்களாக இந்த இந்து சமூகம் கட்டமைச்சதோ அந்த மாட்டுக்கறி உணவு தான் வெள்ளைக்காரன்ட்ட இந்த தலித் மக்களை வந்து ஒரு சிறப்பான இடத்துக்கு கொண்டு போச்சு. ஒரு கவர்னருக்கே சமைக்கிற ஒரு ஆளா போச்சு. இப்போ கூட செஃப், சீஃப் செஃப் எல்லாம் சொல்றாங்களே, ஸ்டார் ஹோட்டலில், 7 ஸ்டார் ஹோட்டல்லன்னு, அதை விட அதிகாரம் உள்ள பதவி தான் ஒரு கவர்னருக்கு சமைக்கிறவருங்கிறது. அந்த பதவியை ஒரு தலித் மக்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, கல்வி எல்லாம் கொடுக்கல, அது வெள்ளைக்காரனுக்கும் இங்க இருக்கிற தலித் மக்களுக்குமான உணவில் மாட்டுக்கறி தான் அந்த பாண்டிங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளான உறவை கட்டமைச்சது. இது மாதிரி பல விஷயங்களை சொல்ல முடியும். ஆனா இந்த படம் வந்து மிக மோசமா இருக்குது. மகர் ரெஜிமெண்ட்னு ஒரு ரெஜிமெண்ட்டை உருவாக்குனா பேஷ்வாக்களுக்கு எதிரான போர்ல வீரம் சிறந்த போரை அவங்க செஞ்சாங்க. அதற்கு பின்னால் அதற்கு குறித்து டாக்டர் அம்பேத்கர் சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. மகாராஷ்டிரத்தில் அதுக்கு ஒரு நினைவுத்தூண் கூட இருக்குது. அவ்வளவு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகர் ரெஜிமெண்ட், பிரிட்டிஷ் அரசு மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியில் வெள்ளக்கார படையில் இருந்த அந்த மகர் ரெஜிமெண்ட், தலித் மக்கள் படையில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அது ஒரு தியாகமான ஒரு தியாகிகள் கொண்ட ஒரு படைப்பிரிவு அது. அதை வந்து இவங்க வந்து இவ்வளவு கேவலமா சித்தரிச்சு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை இவங்க இதுகளை கொண்டாந்து மறைமுகமாக அதை ஒரு காட்சிப்படு அந்த அந்த சீனை அதை பயன்படுத்தி எடுத்திருக்கிறதுங்கிறது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து எங்க நடந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த படுகொலையை நினைவுபடுத்துற மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இந்த தலித் மக்கள் உள்ள போனதுனால என்ன ஒட்டுமொத்தமாவே ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ள போய் அதை வந்து ஜாலியன் வாலாபாக்ல படுகொலை பண்ணாங்கிற ஒரு கருத்தை உருவாக்குற மாதிரி அதுல இருக்குது. அது ஜாலியன் வாலாபாக்னு இவங்க சொல்லலை, மாறாக அதுபோல் ஒரு விஷயத்தை சித்தரிச்சு காட்டியிருக்கிறதுங்கிறது அது கண்டிக்கக்கூடியது. மில்லர், கேப்டன் மில்லர், மில்லர்னு அவருக்கு பதவி கொடுக்குறாங்க. கேப்டன்னு அவர் ஹீரோவே சொல்லிக்கிறாரு, ஆனால் அவரோட பேர் சிவம். அந்த மில்லர் அப்படிங்கிற அதுல இன்னொரு மறைமுக குறியீடாக கிழக்கிந்திய இராணுவத்தை பத்தி, வெள்ளக்கார இராணுவத்தை பத்தி என்ன சொல்லப்படுதுன்னா, அவன் மதமாற்றம் செய்தான் என்பதை மறைமுகமா பேரை மாற்றினாங்க அப்படி இராணுவத்துல அப்படின்னு ஒரு பாசிங் அப்படி உள்ள தள்ளி விடுறாங்க. மிலிட்ரியில போய் சேர்ந்த வெள்ளைக்காரனை வந்து அவங்க வந்து கிறிஸ்துவ பெயர்கள் வைத்தார்கள் என்பதற்கு நான் எந்த குறிப்பையும் படிக்கல. அதுல இந்துவா இருந்தவன் இந்துவா தான் இருந்திருக்கிறான். இங்க மட்டும் இல்லை, இன்னைக்கும் நேபாளில் வந்து கூர்க் ரெஜிமெண்ட்னு ஒன்று இருக்குது. அவங்க அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூர்க்கா பிறந்தவங்க, அங்க இருக்கிற இந்துக்களா இருக்கிற கூர்க் எல்லாமே முதல் வேலை அவன் பிறப்பதே பிரிட்டிஷ் ராணுவத்தில் வேலைக்கு பார்க்கறது தான். அதுக்கப்புறம் தான் மற்ற ஊருக்கு போவான் வேலை கிடைக்கல நான் அப்படி ஒரு பிரிவு அங்கே இருந்திருக்குது. அப்போ அவங்கெல்லாம் அப்படியே இந்துவா தான் இருந்திருக்கிறாங்க, அதே பேரோட தான் இருந்திருக்கிறாங்க. இங்க இருக்கிற மக்களும் அதே பேரோடு தான் இருந்திருக்கிறாங்க. இதுல வேணும்னே ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவ பேர் ஸ்டீஃபன் இதெல்லாம் பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக அவருக்கு ஞானஸ்தானம் செய்து கிறிஸ்துவர்களாக மாற்றி இருக்குது இராணுவம், வெள்ளக்கார இராணுவம்ங்கிற ஒரு குறியீடு அவர் சொல்றாரு. அப்படிதான் அந்த படத்தோட ஹீரோவா இருக்கிற சிவம்ங்கிற அவருக்கு வந்து மில்லருங்கிற பேரை கொடுக்குறாங்க. அவர் கேப்டன் ஒரு பேர் வச்சுக்கிறாரு. அந்த மில்லர் கேப்டன்கிற பேருக்கும் அந்த இடத்துல எங்கேயுமே அவரை வந்து வெள்ளக்காரன் மட்டும்தான் அவரை மில்லர்னு கூப்பிடுறான், கேப்டன் மில்லர்னு கூப்பிடுறானே தவிர மற்றபடி சமூக மக்கள் எல்லோரும் அவர் ஒரு இந்துவாகவும் அவர் வந்து கோயிலுக்குள்ள மக்களை கூட்டு போறதுக்காக பிறந்த ஒரு அவதார புருஷன், இந்து சமூகத்தை சீர்திருத்த வந்த ஒரு நபராக தான் படம் முழுக்க அவர் சிவம் அந்த பேரோட தான் அந்த படத்துல ஹீரோ இருக்கிறாரு. கேப்டன் மில்லருக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த பேரை படத்துக்கு வைப்பதற்கு என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஈழத்தமிழர் விடுதலை புலி போராட்டத்தில் கேப்டன் மில்லருங்கிறவர் வந்து தற்கொலை பிரிவு படை பிரிவை சேர்ந்தவர். அவர் ஞாபகமாக தான் இந்த பேரை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன் அந்த பேரை வச்சிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு உலகம் முழுக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து வெளிநாடுகளில் வந்து தமிழ் படம் ரிலீஸ் ஆகுறதும் அதை கொண்டாடி பார்க்கறதும் அவங்ககிட்ட ஒரு நற்பேர் எடுக்கிறதும் இங்கே தமிழ் தேசியவாதிகள்ல இருந்து இன்னும் பல சினிமாக்காரர்கள் வரைக்கும் எப்படி புலம்பெயர்ந்த தமிழர்கிட்ட அட்டண்டன்ஸ் போடுறாங்களோ அவர்கள் கவனத்தை கவரத்துக்காக தான் அந்த கேப்டன் மில்லர் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல வந்து காலகட்டமே படத்துல எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னு எங்கேயும் செய்திகள் இல்லை. அப்ப எந்த காலகட்டம்னு நமக்கு தெரியாத போது எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்துல வந்து பாரதியார் பாடல் வருது. அப்புறம் ஒரு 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 இடத்துல வந்து பெரிய பாரதியார் படமும் அந்த பக்கத்துல வஉசி ஐயர் படமும் வரைஞ்சி வச்சிருக்குது. இந்த பாரதி வஉசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து முதல் ரெண்டு சங்கிகள் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க தான் வந்து இலக்கியத்தில் பாரதி சங்கீத்தனமான கவிதைகளை இஸ்லாமிய எதிர்ப்பு முதல்ல அவர் எழுதுறாரு கட்டுரைகளிலும் கவிதைகள்லையும். அதே கண்ணோட்டத்தோடு சுதந்திர போராட்டத்தை கட்டமைக்கிறதுல வந்து இந்தியா முழுக்க இந்துத்துவ கண்ணோட்டத்தோடு இஸ்லாமிய எதிர்ப்போடு சுதந்திர போராட்டத்தை கட்டமைக்கிறதுல வந்து அதில் வந்து பல பிரிவுகள் இருந்ததுல வ.உ.சி ஐயர் இங்கே முக்கியமாக இருந்திருக்கிறாரு. அவர் தான் வாஞ்சிநாதனுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. ஆஷ்துரையை சுட்டுக் கொன்ற வாஞ்சிநாதனுக்கு பயிற்சி கொடுத்த களம் என்பதனால் அதை ரிலேட் பண்ணி அதை என்ன பண்றாங்க, அதை ஞாபகப்படுத்துற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கிறாங்கிறது ஒண்ணு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த பேஷ்வாக்கள் வந்து பிரிட்டிஷ் வெள்ளக்காரன் வந்து இங்க படையெடுத்து வந்து பேஷ்வாக்களை மகாராஷ்டிரத்துல வீழ்த்தினால அந்த பேஷ்வாக்கள் வேற யாரும் இல்லை, பின்னால அவர்கள் தான் தேசபக்தர்களாக உருவாகி என்ன பண்றாங்க, இன்னைக்கு பிரம்மாண்டமான சங்கியா வளர்ந்துருக்கிறாங்க பாத்தீங்களா. சவார்கார் அவரெல்லாம் அந்த பேஷ்வா சமூகத்தை சேர்ந்தவர் தான். கோட்ஸே இவங்க எல்லாருமே அதை சேர்ந்தவங்க தான். அது இல்லாம இதுல வந்து காங்கிரஸ்ல தீவிரவாத பிரிவாக வந்த திலகர் ஒரு பேஷ்வா சமூகத்தை சேர்ந்தவர் தான். அதனாலதான் என்ன பண்றாருன்னா அவர் சுதந்திர போராட்டத்தை இந்து சமூகத்தோட ரிலேட் பண்ணி தான் அவர் பண்ணாரு. வெள்ளைக்காரன் வந்து எலியை கொன்ன போது எலியை அவன் கொன்னான்னா இங்க வந்து பிளேக் நோய் வருது எலியினால தான் சொல்லும்போது எலியை கொல்றான். அவன் எலியை கொன்னது வந்து விநாயகர் வந்து வாகனத்தை கொன்னான்னு சொல்லி அதுக்காக பெரிய போராட்டம் நடத்தினவர் அவர் தான். இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து விநாயகர் ஊர்வலங்கள் போய் எப்படி மதக்கலவரத்தை கட்டமைக்கிறதோ அந்த மதக்கலவரத்தை கட்டமைக்கிற விநாயகர் ஊர்வலத்தை துவக்கி வச்சவரும் அந்த திலகர் தான். இந்த பேஷ்வா சமூகம் இந்தியாவில் கட்டமைத்த பார்ப்பன மேன்மையோடு கூடிய இஸ்லாமிய மற்றும் தலித் விரோத சுதந்திர போராட்ட கண்ணோட்டம் இருக்கு பாருங்க, அதோட தமிழ்நாட்டின் அடையாளமாக இருந்தவர்கள் தான் பாரதியும் வ.உ.சி ஐயரும். அந்த வ.உ.சி ஐயர் பத்தி, பாரதியை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். வ.உ.சி ஐயர் நீங்க ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். இன்னைக்கு நூற்றாண்டு, என்ன நூற்றாண்டுன்னா எப்படி வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டோ அதுபோல் சேரன் மாதேவியில வந்து குலக்கல்வி திட்டம் அப்படின்னு பார்ப்பனர்களுக்கு வந்து தனி பந்தியும் மற்ற சமூகத்து மாணவர்களுக்கு தனியாகவும் வச்சு அதுல வந்து பார்ப்பனர்களுக்கு மட்டும் உயர்வாக பள்ளிக்கூடம் நடத்தினார்ல வ.உ.சி ஐயர், அவர் தான் அந்த தியாகி அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. இந்த காலகட்டத்தில் பாரதி காலகட்டம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அது வர்றதுனால பாரதியார் வந்து வ.உ.சி ஐயர் காலகட்டம். ஆனா படத்துல வர காட்சி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப 18ஆம் நூற்றாண்டுக்கு ஆரம்பத்துல இருக்கிற மாதிரி அவ்வளோ மாதிரியான ஒரு பழசு மாதிரி தெரியுது. காடு, அந்த மக்களோட உடை, அவங்களோட வாழ்வியல் அதெல்லாம் பார்க்கும்போது துப்பாக்கியெல்லாம் பார்த்தா கேஜிஎஃப் காலத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கு. கேஜிஎஃப் காலத்துலேருந்து துப்பாக்கி மட்டும் வாங்கல, இந்த கதை களங்களையே அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே மக்கள்லாம் இவருக்காக காத்திருப்பாங்க, மக்களுக்காக இவர் போராடுறாரு, அப்புறம் எவ்வளோ பெரிய துப்பாக்கிகளாக இருக்கும் அதெல்லாம் கொண்டாந்து சுடுவார், பீரங்கி அது இதுன்னு அந்த காலகட்டத்தில் இல்லாத நவீன துப்பாக்கிகள் பீரங்கிகள்லாம் வச்சுக்கிட்டு ஃபைட் பண்றாங்க வெள்ளக்காரனும் இந்த சிவம் அப்படிங்கிற ஹீரோ தனுஷும் பண்றாங்கிறது வந்து எங்கேயுமே வந்து இவங்க வந்து ஹோம்ஒர்க்கே பண்ணல. இந்த ஸ்கிரிப்டுக்காக எந்த மெனக்கடலும் பண்ணல. மாறாக இந்த சண்டை செய்வதற்கான ஆயுதங்கள் கொண்டு வர்றது, அந்த விஷுவல்ல வந்து பழைய வண்டிகள் வந்து நிற்கிறது, அது பாம் பிளாஸ்ட் பண்றது அப்படிங்கிற அந்த அந்த ஒரு அந்த அதில் தான் கவனம் செலுத்திருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு துப்பாக்கியும் எதற்காக பயன்படுத்துறது அப்படின்னு இருக்குது. அது வந்து அந்த காலகட்டத்தில் இல்லை, இப்போ இருக்கிற கால அந்த லாஜிக்கெல்லாம் பார்க்காம நவீன துப்பாக்கி அப்பயே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு ராக்கெட் லாஞ்சர் மாதிரி ஒரு பெரிய துப்பாக்கியை வச்சுக்கிட்டு விமானத்தை தாக்குறது அல்லது பெரிய கட்டடத்தை தகர்க்கிறது மாதிரியான ஒரு துப்பாக்கியை எடுத்து வச்சுக்கிட்டு Dhanush என்ன பண்றார், தோளில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சுக்கிட்டு பக்கத்தில் நிற்கிறான். அவனை வந்து செத்து போடான்னா செத்து போயிடுவான், அவ்வளோ அடிப்பட்டவன் நிற்கிறான். அவனை சுடுறதுக்கு அவர் வந்து என்ன பண்றாரு, அவ்வளோ பெருசாக எடுத்துக்கிட்டு ஆன் பண்ணிட்டு டப்ப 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 அடிக்கிறாரு. அவன் என்னடா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறான் தேட்டரில் பார்க்குறவங்களுக்கு சிரிப்பு வருது. அந்த வெள்ளைக்காரனோட ரியாக்ஷன் இவ்வளோ குண்டு பண்ணதுக்கப்புறம் அவன் நின்று அதாவது நின்று அவன் காமிச்சிக்கிட்டே இருக்கான். நூற்றுக்கணக்கான குண்டுகள் இவ்வளோ பெரிய துப்பாக்கிலேருந்து உடலில் போகும்போது கூட அவன் கையை காலை அசைச்சு ஒரு கேப்ரா டான்ஸ் மாதிரி ஆடிக்கிட்டே சாவுறான் அப்படிங்கிறது. இது மாதிரியான காமெடிகள் காட்சிகளும் படத்தில் இருக்குது. ஆனால் படத்தை வந்து பெரிய ஹிஸ்டாரிக்கல் படம் மாதிரியான ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதா அவங்க நினச்சி பண்ணியிருக்கிறாங்க. எந்த சீனுமே மனசில் ஒட்டல. இன்னொன்று, எந்த கதாபாத்திரமும் நமக்கு வந்து பெருசாக வரல. அப்புறம் இலங்கைக்கு அவர் இன்டர்வலுக்கு முன்னால் தப்பிச்சு போறாரு. தனுஷ்கோடியிலேருந்து திரும்பி வந்துடுறாரு. தனுஷ்கோடியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு உதவி செய்வதற்கு அங்கே ஒரு ஆயுத கடத்தல் வர்றாரு. அவர் யாருன்னா ஒரு மலையாள மனோபாலா மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அது இல்லாமல் படம் பார்க்கும்போது ஓப்பனிங்லேயே படம் பார்க்கும்போது மூவிங்ல நடந்து போகிறது, ஓடுறது, வர்றது போது வந்து ஆடிட்டே இருக்கு கேமரா. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது மாதிரி ஜிவி பிரகாஷோட பின்னணி இசை, யாராவது அவர்கிட்ட இருந்து அந்த வாத்தியங்களை வந்து கொஞ்ச நேரம் வாங்கி கொஞ்ச நேரம் ஒளிச்சு வச்சிருந்தாங்கன்னா, ஒரு நிமிஷமாவது ஒளிச்சு வச்சிருந்தாங்க நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி பின்னணி இசை இருக்கு. இந்த படம் இன்டர்வல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இன்டர்வல்ல போய் நான் ஒரு கமெண்ட் போட்டேன் சோசியல் மீடியாவில், மில்லர் ஒரு கில்லராக இருக்கிறாரு, என்னமா கொல்றாயா, இன்னும் பாதி படம் வேற இருக்கே அப்படின்னு எழுதியிருந்தேன். அந்த அனுபவம் ரெண்டாவது பாதியிலையும் கிடைக்க தான் செஞ்சது.
இன்னொரு முக்கியமான விஷயம், படத்தில் அந்த காலத்திலே சிஜிலாம் இருந்திருக்குது. ஆமாம், ஏன்னா சிஜிலே ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயில் உள்ள நுழையிறது தான் படத்தோட லட்சியமாக ஹீரோவை கொண்டு போகிறாரு. அதில் வந்து ரொம்ப கிளைமேக்ஸில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அந்த கோயில் உள்ளார இருக்கிற அவங்க அம்மா சொன்ன கதையில் இருந்த அந்த சிலை யார், அது யார் அப்படின்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் அந்த டப்பாவை திறந்து பெட்டியை திறந்து பார்த்தா அது உள்ளே இருக்கிற அந்த ஐயனார் சுவாமியே, அந்த சிவனே யாருன்னு பார்த்தா Dhanush தான் அது.